அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? என்னடா எடுத்த உடனே கட்டப்பை வண்டிலாம் காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஹோம் டெலிவரி டைலர் அப்படிதாங்க சொல்லணும். காலையில் அக்கா ஃபோன் பண்ணி எனக்கு ஒரு அர்ஜென்ட்டாக ஈவினிங்குள்ளே ஒரு ப்ளவுஸ்க்கு சாரீ மட்டும் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருப்பா அப்படின்னாங்க. சரின்ட்டு டக்குன்னு வீட்டுக்கு போய் வாங்கிட்டு வர வழியில் லைனிங் அவங்க எப்போவும் நாட்டு வச்சு தான் கேட்பாங்க. அதனால் நம்மளே போய் வாங்கிட்டு வந்துடலாம், அவங்க கொண்டு வந்து தரேன்னு தான் சொன்னாங்க. நம்மளே போய் வாங்கிட்டா வரும்போது அதுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாங்கிறனால நான் காலையில் போயிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி ஈவினிங்கே வந்து இந்த ப்ளவுஸை வந்து நம்ம டெலிவரி பண்ணணுங்க. நம்ம போயிட்டு இப்போ தைக்கிற வேலையை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு இந்த சாரீ வந்து 800 சில்லறை என்னமோ சொன்னாங்க. ரோஸ் கோல்டில் அதில் வந்து இங்க் ப்ளூ ஷேடு வர மாதிரி ஒரு கலரு, அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக எல்லோ கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. சாரீ வந்து செமையாக இருந்துச்சு. அன்றைக்கி அந்த அக்காவுக்கு வந்து பர்த்டே, பிள்ளைங்க ஆசையாக எடுத்து கொடுத்தனால ஈவினிங் பிள்ளைங்க சாரீ கட்ட சொல்லி கம்பல் பண்ணதா சொல்லிவிட்டு எனக்கு ஈவினிங் தச்சு தாப்பா அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு. வரும்போதே வந்து கொஞ்சமாக லேஸு டிசைன்லாம் வேண்டாப்பா, நார்மலாக இது ஒன்று வச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு மேட்சாக டபுள் ஷேடுக்கு லேஸ் வாங்கிட்டு அப்புறம் நாட்டு வாங்கிட்டு வந்துட்டேங்க. ஃபஸ்ட்டு சாரியை ஓரடித்து அந்த முடிச்சு எல்லாமே டைட் பண்ணிடுவேன். ஏன்னா சாரியில் வரப்போ அது லூஸாக தான் வரும். நம்ம தைக்கிறதுக்கு கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து அதை சிரமம் பார்க்காம அந்த முடிச்சையும் டைட் பண்ணி கொடுத்துட்டா அது நமக்கு ஒரு வேலையை வந்து முழுமையாக செஞ்ச மாதிரி ஒரு திருப்தி கிடைக்குங்க. அதனால அந்த முடிச்சையும் பூரா எல்லாமே டைட் பண்ணி கொடுத்துட்டு அப்படியே வந்து அவங்க எப்போவுமே பா நெக்கு வச்சு தான் கேட்பாங்க. முன்னாடி வந்து இந்த வட்ட நெக் மாதிரி ஸ்வீட் ஹார்ட் நெக் அப்படின்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி கேன்வாஸ் வச்சு தாங்க இப்போ நீட்டாக அடித்து திருப்புறது. ஏன்னா கடைசியில் வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணிவிட்டு நம்ம அப்படி ஃபினிஷ் பண்ணுறதோட கேன்வாஸ் வச்சு பண்ணால் நமக்கும் நீட்டாக இருக்கும், ஃபினிஷிங்கும் சூப்பராக இருக்குங்கிறனால அதை தான் வச்சு ரெடி பண்ணிவிட்டு இப்போ ப்ளவுஸும் கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சுங்க. மற்ற நேரம் சும்மா இருந்தால் கூட டீயை குடிச்சிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு ஏதாவது ஒன்று செல்ல நோண்டிகிட்டு இருப்போம். ஆனால் வேலைன்னு வந்துட்டு அந்த நேரத்தில் பசி, டீ, தண்ணி எதுவுமே தோணாது. அப்படி தான் அந்த ப்ளவுஸை முடிச்சு வச்சதுக்கப்புறம் தான் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு வந்துட்டு டீ போட்டு குடிச்சிட்டு சரி சாயந்தரம் தம்பியை கூப்பிடும் போது அப்படியே போய் டெலிவரி பண்ணிட்டு வந்துடலான்ட்டு ப்ளவுஸ் இப்போ ஃபைனல் அவுட்ஃபுட் காமிக்கிறேங்க. அந்த சேரீயில் வந்து ஓரம் கட் பண்ணும் போது 2 ஃப்ளவர் கிடச்சிச்சு. அந்த ஃப்ளவரை கட் பண்ணி கைக்கு வச்சுட்டேங்க. அப்புறம் கீழே வந்து அந்த லேஸு அப்புறம் நாட்டு வச்சு அதில் வந்து அந்த பெல்லெல்லாம் தொங்க விட்டாச்சு. ஒரு சிம்பிளான ஒரு டிசைன் தான். இதை வந்து அப்படியே அந்த ஃபுல் ஷேப்புக்கே கட் பண்ணால் பிசுறு ரொம்ப வந்துடும். அப்புறம் அதை லேஸ் வச்சு அடிக்கணும். இது வந்து பானா டேப்புக்கு வந்து அப்படியே கிராஸாக வந்து ஒட்டிட்டு முன்னாடி வந்து அந்த ஸ்டார் நெக் மாதிரி வந்திருக்கு பாருங்கள், எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து ஓவராலாக ப்ளவுஸை வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. லைட்டாக கை கிட்ட சுருக்கம் அடிக்குது. நான் நெக்ஸ்ட் டைமில் கட்டிங்கில் வந்து அதை கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிக்கணுங்க. முன்னாடி கப் ஷேப் கிட்ட மட்டும் கொஞ்சம் லூஸ் வருதுன்னாங்க. அது சரிக்கா அடுத்த ப்ளவுஸில் வந்து நான் கொஞ்சம் அதை சரி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்க வீட்டுக்கு தாங்க டெலிவரி கொடுக்க போயிட்டுருக்கேன். போயிட்டு டெலிவரி கொடுத்துட்டு தம்பியை கூட்டிகிட்டு வரும்போது தம்பி வந்து அடுத்த நாள் ஃப்ரைடேக்கு வந்து மேட்சுக்கு போகிறாங்க. அதனால் வந்து காலைல டிஃபனும் மதியம் லஞ்சும் கொண்டு வர சொல்லிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சாண்ட்விட்ஜு, அதுக்கப்புறம் இந்த ப்ரெட் டோஸ்ட்டு, இந்த நியூட்ரலாக வச்சு அந்த மாதிரி சிம்பிளாக கொண்டு வர சொன்னாங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. நான் போயிட்டு தம்பிக்கு ப்ரெட்டு, அப்புறம் இந்த மேகி மசாலா நான் இது வரைக்கும் வாங்கினதே இல்லை. சரி அதை ஒரு ப்ரெட் ஆம்லேட் மாதிரி போட்டு மேகி மசாலா தூவி கொடுப்போம், பசங்களுக்கு சாப்பிட என்ஜாய் பண்ணி நல்லாயிருக்குன்ட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அன்றைக்கி ப்ளவுஸ் தைச்சனால வீட்டில் கொஞ்சம் பல வேலைகள்லாம் ரொட்டீனாக பண்ணுற வேலை எல்லாம் நின்று போச்சு. வந்த உடனே அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தால் கூட சுறுசுறுப்பாக வருங்க. கொஞ்சம் நேரம் சும்மா இருந்துட்டோன்னா எனக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாகவே இருக்கும். அன்றைக்கி அந்த ப்ளவுஸையும் முடிச்சுட்டு வீட்டு வேலையும் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு தம்பிக்கு வேணுங்கிறதையும் வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே வந்து பாமாயில் எண்ணெய் காய்ச்ச வேண்டியது இருந்துச்சுங்க. அதையும் காய்ச்சி ஒரு பக்கம் வச்சுட்டு சரி பூரி போட்டுடலாம். பாமாயில் எண்ணெய் காய்ச்சினோடனே ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் இருக்குங்கிறனால அந்த ஒரு மாதத்தில் அந்த ஒரு டைம் பூரி போட்டு சாப்பிட்றது. தேய்ச்சி எல்லாமே வந்து அந்த பலகை மேலே வச்சுக்கிட்டேன். அப்புறம் உருளைக்கிழங்கு மசாலாவும் போட்டு முடிச்சிட்டு இருக்க அம்மா எனக்கு வந்து டிஷர்ட்டு வேணுமா அப்படின்னு சொல்லி தம்பி கேட்டாங்க. சரிடா வாங்கிக்கலாம் அப்படின்னு. அவங்க அப்பா பழனியில் தான் இருந்தாங்க. அவங்க அப்பாட்ட சொன்னோம்னா இவன் வந்து எனக்கு சைஸ் பத்தலை, எனக்கு டிசைன் பத்தலை அப்படிங்குவான். கரெக்டாக ஒரு 9 மணிக்கு மேலே தான் கடை சாத்துற டைமுக்கு தான் நாங்கள் பழனி போயிட்டு தம்பிக்கு வந்து ஒரு டிஷர்ட் வாங்கிட்டு வரலான்ட்டு வேக வேகமாக அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு கிளம்பியாச்சுங்க. பழனியில் வந்து ஒரு எக்ஸ்போ மாதிரி போட்டிருந்தாங்க. ஒரு கிலோ வந்து 100 ரூபா அப்படின்ட்டு. கிட்ஸுக்கு வந்து நல்லாவே இருந்துச்சுங்க. மற்றதெல்லாம் வந்து சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. அதனால் தம்பிக்கு பனியன் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 5 பனியன் வந்து 600 சில்லற. நம்ம 1 கிலோ வேணாலும் எடுத்துக்கலாம், அரை கிலோ வேணாலும் எடுத்துக்கலாம், ஒரு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த எடைக்கு தகுந்த மாதிரி ரேட் போட்டு நமக்கு கொடுப்பாங்க. நம்ம கையில் வச்சிருக்க டிஷர்ட் பூரா காமிக்கிறேன் பாருங்களேன். என்னதான் நான் பார்த்து பார்த்து எடுத்தாலுமே கடைசியாக பில் போடுறப்ப நல்லா பார்த்துட்டு வருவேன். ஏதாச்சும் மிஸ்டேக் இருக்கா, ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு. அந்த டிஷர்ட்டை அழகாக இருக்குன்னு எடுத்தோம். ஆனால் லைட்டாக கை கிட்ட வந்து லைட்டாக பிசுறு தட்டி இருந்துச்சு. அதனால் அப்படியே ஒரு ஓரமாக வச்சாச்சு. டிஷர்ட் எல்லாமே இந்த திருப்பூர் அங்கேருந்து வரனால குவாலிட்டியும் சூப்பராக இருந்துச்சு, விலையும் நல்லா ஒர்த்து த மணி அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் பார்த்துட்டு தம்பிக்கு ஒரு 5-6 டிஷர்ட்டே எடுத்துட்டோம். டிஷர்ட்டை எடுத்துகிட்டு அப்படியே பில்லை போட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. எதுவாக இருந்தாலும் அவங்க அப்பா கூட இருக்கும் போது எடுத்தால் தான் வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். இல்லாட்டி போய் இதை போய் இந்த காசை கொடுத்து எடுத்துட்டு வந்துட்டே, இப்படி போய் எடுத்துகிட்டு வந்துட்டே அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. கடை சாத்துற டைமாக இருந்தாலும் பரவாயில்ல, கடைக்காரவங்களை எழுப்பினாவது நீங்கள் இருக்கும்போதே ட்ரெஸ் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறனால அவங்க அப்பா அன்றைக்கி வேலை முடிச்சுட்டு 9 மணிக்கு மேலே தான் வந்தாங்க. நான் எக்ஸ்போங்கிறனால அந்த கடை திறந்து இருந்துச்சுங்க. அப்புறம் அவங்களே செலெக்ஷன் பண்ணி வச்சுட்டு அப்புறம் ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு நான் அவங்க ஒரு வண்டியில் வந்தாங்க, நான் ஒரு வண்டியில் வந்தேன். தம்பி அவங்க கூட தாட்டி விட்டுட்டு நானும் கிளம்பிட்டேன். என்னதான் நம்ம தனியாக கூட்டிகிட்டு போய் எடுத்தாலுமே வந்து குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால் வந்து சிரமம் பார்க்காம பழனியில் வீட்டிலேருந்து வந்து அதுக்கப்புறம் இந்த டிஷர்ட்டை வாங்கி கொடுத்து நான் முன்னாடி போயிட்டு அப்புறம் அப்பாவும் பையனும் அவங்க பின்னாடி வந்தாங்க.
அடுத்த நாள் தம்பி மேட்சுக்கு கிளம்புறாங்க. அம்மா இனி 4 மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டுருமா, நான் 6 மணிக்கெல்லாம் ஸ்கூலில் இருக்கணும் அப்படின்ட்டு நைட்டு பூரா மேட்சை பற்றின பிராணம் தான் பாடிக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு ஒரு 4 மணிக்கெலாம் முழிப்பு வந்துருச்சுங்க. ஏன்னா பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு பண்ணணும், 6 மணிக்கு அவனை கொண்டு போய் ஸ்கூலில் விடணுங்கிறனால காலையில் எந்திரிச்சு இப்போ வந்து நம்ம ரஃப்பாக தளம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அது போட்டதுலேருந்து காலையில் எந்திரிச்சு ஃபஸ்ட்டு நான் கோலம் போட்டுட்டு தான் அடுத்த வேலையை பார்க்கறது. அது ரொம்பவே மைண்டுக்கு ரிலாக்ஸாக இருக்குங்க. அன்றைக்கி மழை பெஞ்சனால வெள்ளை கோலப்படி நனைஞ்சிருச்சு. அப்புறம் உள்ளே போய் பார்த்தேன் கலர் கோலப்படி இருந்துச்சு. அதில் வந்து கலர் வச்சு சும்மா ஒரு ரேண்டமாக தான் ஒரு கோலம் போட்டேன். அந்த கலருக்கு வந்து செம்ம சூப்பராக இருக்குது. அன்றைக்கி விளக்கெல்லாம் வச்சு வெள்ளிக்கிழமைங்கிறனால விளக்கு கோலம்லாம் போட்டேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வீட்டுக்கார் வந்து நல்லா இருக்குன்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார். அப்புறம் தம்பிக்கு வந்து பிரெட் ஆம்லேட்டு கொஞ்சமாக முட்டையை உடச்சி அதுக்குள்ளே பால் போட்டு இந்த மேகி மசாலா போட்டு பிரெட் ஆம்லேட் ரஃப்பாக தான் போட்டு கொடுத்தேன். செம்ம சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்துச்சுங்க. பசங்களோட என்ஜாய் பண்ணி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். லெமன் ரைஸ் கிளறி கொடுக்கலான்ட்டு அதுவும் ஒரு பக்கம் தாளித்து வச்சுட்டு அப்புறம் எக்ஸ்ட்ரா 2 பிரெட் டோஸ்ட்டு மட்டும் எனக்கு பண்ணி கொடுமா அப்படின்னாங்க. அப்புறம் வந்து குட்டி குட்டியாக உருளைக்கிழங்கு கருவேப்பிலையெல்லாம் நல்லா கட் பண்ணி போட்டு உருளைக்கிழங்கு வறுவலும் பண்ணியாச்சு. ஏன்னா பஸ்ஸில் போகிறப்ப சாப்பிடும் போது எதுவுமே கீழே போகிற மாதிரி இருக்கக்கூடாது, நீட்டாக ஃபினிஷ் பண்ணிடுங்கிறனால பார்த்து பார்த்து எல்லாம் ரெடி பண்ணி அவனுக்கு எல்லாம் பேக் பண்ணி முடிஞ்சு ஒரு 5:45க்கெலாம் வீட்டிலேருந்து அவனை பேக் பண்ணியாச்சு. அவன் மேட்சுக்கு போகிறதுக்கு அவனுக்கு தூக்கம் வந்துச்சோ இல்லையோ, எங்களுக்கு சுத்தமாக தூக்கமே வரல. ஃபஸ்ட் டைம் பையன் வந்து வெளி உலகத்துக்கு போகிறான் அப்படிங்கிறனால எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம் இருந்துச்சு. அவன் போய் மேட்ச்சில் ஜெயிக்கிறான் தோக்குறாங்கிறது ரெண்டாவது, ஆனால் அவன் வந்து கலந்துக்கிட்டான், ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறான் அப்படிங்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஃபைனலாக ரன்னர் ஆகிட்டாங்க, பரவாயில்ல. ஃபஸ்ட்டு முயற்சியிலே வந்து இவ்வளோ தூரம் போயிருக்காங்கன்னு நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அடுத்த டைம் பார்த்துக்கலாம் தம்பி அப்படின்னு சொல்லியாச்சு. ஸ்கூல் மூலியமாக தான் மேட்சுக்கு வந்து கூட்டிகிட்டு போனாங்க. என்ன மேட்சுன்னு சொல்லிடுறீங்க, ஃபுட்பாலுக்கு தான் திண்டுக்கல்லில் போயிட்டு விளையாண்டுட்டு ஈவினிங் ஒரு 7 மணிக்கு மேலே தான் கொண்டு வந்து ஸ்கூலில் விட்டாங்க. அங்கேருந்து நாங்கள் பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டோம். சரின்ட்டு பரவாயில்ல, பையன் வந்து இந்த அளவுக்கு முயற்சி பண்ணியிருக்கான் அப்படிங்கிறனால அவனுக்கு ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கணுங்கிறனால நாங்களும் ஜாலியாக ஈவினிங் அவன் வந்ததுக்கப்புறம் பேக்கரியில் போய் வடை டீ ஒரு சின்ன ட்ரீட் மாதிரி சாப்பிட்டு வந்தோம். மேட்சுக்கு பாருங்கள் இவ்வளோ மங்களகரமாக கிளம்பிட்டான்னு பார்க்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவனை தாட்டி விட்டுட்டு அப்புறம் எனக்கு தூக்கமே வரல. 4 மணிக்கு எந்திரிச்சனால மைண்டு பூரா ஆன் மூடே இருந்துச்சு. நானும் ஒன்று ஒன்றா வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் தம்பி ஈவினிங் வந்ததுக்கப்புறம் நானும் மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. வாங்க வெளியில் போய் ஒரு டீ குடிச்சிட்டு வரலான்ட்டு பக்கத்தில் உள்ள பேக்கரிக்கு வந்தோம். வந்து அப்புறம் தம்பி மேட்ச்சில் நடந்ததெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. பரவாயில்ல தம்பி, நீ ஜெயிக்கிறியோ தோக்குறியோ, ஆனால் ஃபஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்ச பற்றியா, எனக்கு இது வராது எனக்கு தெரியாதுன்னே இவ்வளோ நாளாக இருந்த, இன்னைக்கு ஃபஸ்ட் டைம் நீ வெளியில் போயிட்டு வரதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு செமையாக வந்து ஒரு டீயை வாங்கி குடிச்சிட்டு அப்புறம் கொஞ்சம் காலிஃப்ளவர் சில்லி அப்புறம் அவங்க பன்னி கேக்கெல்லாம் வாங்கி சாப்பிட்டு இருந்தாங்க.
நைட்டு டின்னருக்கு கோதுமை உப்புமாவும் தேங்காய் சட்னி தாங்க ரெடி பண்ணியிருந்தேன். கோதுமை உப்புமா வெள்ளை ரவை தான் பிடிக்காது, கோதுமை உப்புமாவும் எனக்கு பிடிக்காதுங்கிறனால அதுக்கு சைடிஷ் வந்து ஆஃப் ஆயிலு, அப்பளம், மிச்சரும், முறுக்குன்னு வச்சு அந்த உப்புமாவை சாப்பிட்டாங்க. இத்தனை சைடிஷ் நான் ரெடி பண்ணுறதுக்கு பேசாமல் பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கும்னு பேசாமல் ஒரு கஞ்சியை கலக்கி வைக்காமல் விட்டுட்டேன். தக்காளிலாம் போட்டு நல்லா தான் கோதுமை உப்புமா செஞ்சு வச்சுருந்தேன். அவங்களுக்கு பிடிக்கலைங்கிறனால இவ்வளோ சைடிஷு வச்சு அப்புறம் அந்த உப்புமா சாப்பிட்டாங்க. அப்புறம் காலைல வச்ச கொஞ்சம் சாப்பாடு இருந்துச்சுங்க. உப்புமானே என்னன்னே தெரியல, இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது, அது என்னன்னே தெரியல. அது ப்ராப்ளம்னு நினைக்கிறேங்க.
அது ஒரு இன்டர்நேஷ்னல்
கஷ்டப்பட்டு அந்த உப்புமாவை சாப்பிட்டாங்க. சரின்ட்டு
நினச்சி சாப்பாடே வச்சிருக்கலான்ட்டு. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.